நாகர்கோவிலில் குளம் போல் குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்திருப்பதால் மக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கோகுல் இணைக்கிறார். கோகுல், தற்போது அந்த பகுதியில என்ன நிலவரம் நிலவுகிறது? இதனால் மக்கள் எந்த அளவிற்கு பாதிப்புக்குள்ளாகி இருக்காங்க? கூடுதல் விவரங்கள்.
ஆ வணக்கம். அதாவது நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட இந்த அழகம்மன் கோவில் தெரு பகுதியில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய இங்கே கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம் அப்படின்னா நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் வந்து இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய மக்கள்கள் வந்து பெரும்பாலானோர் வந்து நேற்றைய தினம் படகு மூலம் வந்து நேற்றே கரையேற்றப்பட்டு விட்டனர். ஆனாலும் நேற்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து நாகர்கோவில் பகுதியில் வந்து பெய்த மழை காரணமாக இன்றும் இந்த அளவு வந்து தண்ணீர் வந்து வடியாமல் வந்து இருந்து வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு அரை அடி ஒரு வீடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அரை கா காவாசி அளவு வந்து வீடாக இருந்து தண்ணீரில் வந்து முங்கி இருக்கிறது. இன்று காலை மழை வெறித்த போதிலும் தற்போது வரைக்குமே இந்த அந்த பகுதிகளில் வந்து தண்ணி இன்னும் வடியாமல் இருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள்லையுமே வந்து பல மக்கள் வந்து இன்னும் இருக்கிறாங்க. இன்னும் மூன்றாவது நாளான இன்றும் இன்றும் மீட்பு பணி நடைபெறுவதாக தற்போது வந்து தகவல் கிடைத்திருக்கிறது. தற்போது அந்த பகுதிகளில் வந்து நாகர்கோவில் மாநகராட்சி ஆணையாளர் ஆனந்த் மோகன் அவர்கள் வந்து ஆய்வு மேற்கொண்டு வர்றாங்க. சார் வணக்கம். தற்போது இந்த பகுதிகளில் வந்து தண்ணி இன்னுமே வந்து தேங்காம இருக்கு. இந்த தண்ணியை வந்து அகற்ற என்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து மாநகராட்சி சார்பில் வந்து எடுக்கப்பட்டிருக்கு சார்?
வணக்கம். நாகர்கோவில் மாநகராட்சியில் நேற்று மழையில் வந்து மீ இந்த இப்போ நம்ம நின்று கொண்டு இருக்கிற மீனாட்சி கார்டன், அதே மாதிரி கோட்டா ரயில்வே காலனி, இந்த மாதிரி இடங்கள்ல தான் தண்ணி தேங்கிருச்சு. இப்போ வந்து தொண்ணூறு சதவீத இடங்களும் அதே மாதிரி இப்போ ரயில்வே காலனி பார்த்துட்டு தான் வராங்க. அந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்ணி வடிஞ்சிருக்கு. இந்த மீனாட்சி கார்டனை பொறுத்த வரைக்கும் ரயில்வே டப்ளிங் லைன் ஒர்க் நடக்கும்போது நிறைய மடைகள் அடைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக வந்து நம்ம ரயில்வே இன்ஜினியர்ஸோட இணைஞ்சு அந்த மடைகள் திறந்தால் தான் இங்கே தேங்கி இருக்கக்கூடிய தண்ணி நம்மளால் வெளியே ஏற்ற முடியும். இங்கே இருக்கக்கூடிய மேக்ஸிமம் குடும்பங்கள் நேற்று நைட்டு ரெண்டு வாட்டி காலையிலும் அதுக்கப்புறம் திருப்பி நைட்டும் நம்ம வந்து ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருந்தோம். போட்டு மூலமாக நம்ம வெளியேற்றி அதில் வந்து கொஞ்சம் பேர் நம்மளோட வடிவீஸ்வரம் ரிலீஃப் ப்ரைமரி ஸ்கூலில் ரிலீஃப் சென்டரில் இருக்காங்க. நிறைய பேர் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் மக்கள் இருக்கிறதா நமக்கு தகவல் வந்திருக்கு. அதனால காலையில் ஃபயர் ஃபோர்ஸ் மூலமாக இன்னொரு வாட்டி போட்டில் போய் அவங்கள அழைச்சிட்டு வர்றதுக்கும், ஏதாவது அவசிய பொருட்கள் அவங்களுக்கு தேவையாக இருந்தால் அதை அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்கும் நம்ம இப்போது ஏற்பாடு செஞ்சிட்ருக்கோம்.
ஆ ஆ சார், தற்போது வரைக்குமே இங்கே வந்து பெரும்பாலான ஒரு சில மக்கள் வந்து மாடிகளில் தங்கிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள்லாம் வந்து அரசு சார்பில் வந்து வழங்கப்பட்டிருக்கிறதா, இல்லை இந்த தண்ணிகள்லாம் வந்து எப்போ அந்த மடைகள்லாம் திறந்து எப்போ வெளியேற்றப்படும், அவங்கெல்லாம் எப்போ இங்கே கூட்டிகிட்டு வர்றீங்க?
இந்த தண்ணி வெளியேற்றுறது தான் நமக்கு மிக முக்கியமான வேலை. ஸோ ஃபஸ்ட் ப்ரையாரிட்டியில் அதுதான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நிவாரணப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம மாநகராட்சி அலுவலகத்திலும் மாநகராட்சியில் பல்வேறு இடங்கள்லையும் நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ திருப்பி போய் அவங்களுக்கு தேவைக்கேற்ப என்னென்ன தேவையோ அதை நம்ம இப்போ டெலிவர் பண்ணிடுவோம்.
சார், கிட்டத்தட்ட நாகர்கோவில் மாநகர மாநகராட்சிக்கு உட்பட்ட அந்த ஐம்பத்தி ரெண்டு வார்டுகள்லையுமே நேற்று ஒரு சில வார்டுகளில் வந்து தண்ணி வந்து முழங்கால் அளவுல தேங்கிச்சு. தற்போது எந்தெந்த பகுதிகளெல்லாம் நீர்லாம் அகற்றப்பட்டிருக்கு, எந்தெந்த பகுதிகளெல்லாம் தேங்கி இருக்கு சார்?
இப்போ தண்ணி தேங்கி இருக்கிறது மேக்ஸிமம் இருக்கிறது இந்த மீனாட்சி கார்டன் ஏரியாவில் தான். மற்ற மற்றபடி நாங்கள் பா இது வரைக்கும் பார்த்த இடங்கள்ல ரயில்வே காலனி, கோட்டார், அந்த மாதிரி இடங்கள் எல்லாமே தண்ணி வடிஞ்சிருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமாகவே வடிஞ்சிருக்கு. மித்த உள்ள இடங்கள் இப்போ வந்து ஆய்வு மேற்கொண்டுட்டு தான் வரும்.
சார், தற்போது மாநகராட்சி பணியாளர்கள்லாம் வந்து எந்த அளவு களத்தில் இருக்கிறாங்க? அவங்க அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எந்த மாதிரி இருக்குது, கவனிச்சுட்டு வரீங்களா? ஆய்வுகள்லாம் மேற்கொண்டு வரீங்களா?
இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ஒர்க்கர்ஸும் ஃபீல்டில் தான் இருக்கேன். இப்போ பர்சனலி நான் கூட நேற்று ஃபுல் நைட் ஆஃபீஸில் தான் இருந்தோம். ஸோ அதே மாதிரி நம்மளோட எல்லா தூய்மை பணியாளர்கள், அறுநூற்றி பதினோரு தூய்மை பணியாளர்கள் ஒப்பந்த இதில் இருக்குது. அதே மாதிரி நூற்றம்பது பர்மனெண்ட் ஒர்க்கர்ஸ் இருக்குது, சானிட்டரி ஒர்க்கர்ஸ் இருக்குது. அத்தனை பேரும் நம்ம ஃபீல்டில் தான் இருக்கோம். இப்போ எங்கெங்கே தண்ணி இனண்டேஷன்ஸ் இருந்துச்சோ அந்த இடங்கள்ல நம்ம இப்போ க்ளீனிங் ஆக்டிவிட்டீஸ், ப்ளீச்சிங் பவுடர் போடுறது, அது மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இப்போ காலையில் நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி நம்மளோட இன்ஜினியரிங் டீம் வந்துட்டு நேற்று night one o'clock two o'clock வரைக்கும் எங்கெங்கே வந்து அடைப்பு இருந்துச்சோ அங்கெல்லாம் வேலை பார்த்துட்டு தான் இருந்தோம். இன்றைக்கி நைட்டும் நம்ம திருப்பி வந்து எல்லா மழை மழைநீர் வடிகால்கள் எல்லாமே பார்த்து ஏதாவது அடைப்புகள் இருந்துச்சுன்னா அது திறக்கிறதுக்கு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆல் ஒர்க்கர்ஸுமே ஆன் ஃபீல்டில் டியூட்டி செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
சார், அதாவது நாகர்கோவில் மாநகராட்சி சார்பில் நேற்று வந்து இலவச புகார் தெரிவிக்க இலவச எண் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் எத்தனை புகார் வந்திருக்கு, அந்த புகாரில் எத்தனை எத்தனை புகார் மீது நடவடிக்கை எல்லாம் மேற்கொண்டிருக்கீங்க?
அதாவது நமக்கு மேக்சிமம் புகார்கள் வந்திருக்கக்கூடியது இதே மாதிரி மழை வெள்ளம், மழை கண்டினியூஸாக பெஞ்சிட்டு இருக்குமா அந்த மாதிரி கேள்விகள் தான் நிறைய வந்துட்டு இருந்தது. அதை நம்ம எல்லாம் நிவாரணம் செஞ்சுட்டோம். அதே மாதிரி கார்பரேஷனுக்கு வெளியே இருந்தும் நமக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருந்தது. அதெல்லாமே நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஹெல்ப்லைனுக்கும் நம்ம வந்து கோஆர்டினேட் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே நம்ம ஹெல்ப்பை வந்து ரீச் பண்ணிட்டோம்.
சார், அதாவது தற்போது வரை வந்து இந்த மழை வெள்ளங்களில் வந்து தே அதிக அளவு தண்ணீர் தேங்கி இருக்கிறது, இதெல்லாம் வந்து மீட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. உங்களுடைய தகவலுக்கு நன்றி சார். அதாவது நாம் நிற்கக்கூடிய இந்த அழகம்மன் கோவில் தெரு பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட ஆளை மூழ்கடிக்கும் அளவுக்கு அளவுக்கு வந்து இந்த வெள்ளமானது இருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த நாம் பார்க்கக்கூடிய அந்த தென்னை மரத்தை அப்படின்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட முக் அரைவாசி அளவுக்கு வந்து தேங்கி இருக்கிறது. மேலும் தற்போது இந்த இடத்துல வந்து ஆய்வு செய்த நாகர்கோவில் மாநகராட்சி ஆணையர் வந்து நமக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க, இன்னும் இன்னும் சற்று நேரத்தில் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீதி ஆட்களை வந்து படகு மூலமாக வந்து மீட்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு தகவலை நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வந்து களத்தில் வந்து மாநகராட்சி பணியாளர்கள் வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படுவார்கள். அது மட்டுமல்லாமல் புகார் தெரிவிக்கப்பட்ட உடனே நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளப்படும். கிட்டத்தட்ட நாகர்கோவில் மாநகராட்சி எடுத்து இடத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ச மீனாட்சி கார்டன் பகுதி, சக்தி கார்டன் பகுதி, பாறைக்கால்மேடு பகுதிகளில் உள்ள குறிப்பிட்ட இடங்கள்ல தான் வந்து மழை தேங்கி இருப்பதாகவும், இன்னும் சற்று நேரத்தில் வந்து அந்த மழைகளில் தேங்கி இருக்கக்கூடிய வெள்ளத்தை அகற்ற தேவையான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்படும் தெரிவிச்சிருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.